எங்களுடைய ஆதரவு கரத்தை நீட்டுகிறோம். அண்ணாமலை அவர்கள் என்னை என் வீட்டிலே வந்து சந்தித்து, ஐயா நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும், இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்காக நீங்களும் எங்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அண்ணாமலை அவரிடம் நான் தெளிவாக சொன்னேன், கடந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் எதிராக களமாடுபவன் நான். தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக கழகம், அண்ணா திமுக கழகம் ஆகிய இரண்டையும் அப்புறப்படுத்தினால் ஒழிய இந்த மக்கள் ஒருபோதும் பொன்விடியலை சந்திக்கப் போவதில்லை. எனவே இயன்ற அளவுக்கு நீங்கள் திமுக அதிமுக இரண்டையும் தவிர்த்துவிட்டு நீங்கள் ஒரு வலிமைமிக்க அணியை உருவாக்கினால் நல்லது என்று நான் சொன்னேன். அப்படி ஒரு அணியை உருவாக்க முடியாமற் போனாலும் உங்களுடைய கூர்மையான எதிர்ப்பு முழுவதும் ஆளுகிற தரப்பிலே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராகத்தான் இருக்க வேண்டும். அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றால் கூட நான் அதை பெரிய தவறாக கருத மாட்டேன். ஏனென்றால் நம் கண்முன்னால் இருக்கக்கூடிய மிக மோசமான தீய சக்தி இங்கே இருக்கின்ற திராவிட மாடல் அரசு. எனவே இந்த திராவிட மாடல் அரசை அகற்றுவதற்கு ஒரு வலிமை வாய்ந்த கூட்டணியை உருவாக்குகிற முயற்சியில் நீங்கள் ஈடுபட வேண்டும். அப்படி நீங்கள் ஈடுபட்டால் காமராஜர் மக்கள் கட்சியும் தன்னுடைய ஆதரவு கரத்தை நிச்சயமாக நீட்டும் என்றேன். அகில இந்திய அளவில் எதற்காக நாங்கள் மோடியை ஆதரிக்கிறோம், தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிக்கிறோம் என்பதற்கு மதுரையில் சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் காந்தியடிகள் பிறந்த நாள் ஆகிய அக்டோபர் இரண்டு அன்று காமராஜர் மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவை கூட்டினோம். அந்த பொதுக்குழுவுக்கு அண்ணாமலை அவர்கள் வருகை தந்தார், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வருகை தந்தார், ஜி கே வாசன் அவர்கள் வருகை தந்தார். அவர்கள் முன்னாலேதான் அந்த பொதுக்குழு தன்னுடைய தீர்மானத்தை நிறைவேற்றியது. எதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியை நாம் ஆதரிக்க வேண்டும்? காரணம் வேறொன்றும் இல்லை. நான் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அரசியல் களத்திற்கு வந்தவன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் ஜனதா கட்சி உருவான பொழுது அந்த ஜனதா கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களில் ஒருவனாக நான் என் அரசியலை தொடங்கியவன். எனவே எழுபத்தி ஏழில் என்ன நடந்தது என்பதற்கு வாழ்கால சாட்சியாக நான் இருக்கிறேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் அமைந்த அந்த கூட்டணி இந்திரா காந்தி என்கிற பெண்மணியை அகற்ற வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தோடு தான் உருவானது.
ஒரு பெண்மணியை அகற்ற வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தோடு உருவான அந்த கூட்டணி ஆட்சியை கைப்பற்றிய பின்பு இருபத்தி ஏழு மாதங்களிலேயே விழுந்தது. அதில் யார் யாரை கவிழ்ப்பது, யார் பிரதமர் நாற்காலியை அடைவது என்ற முயற்சி மட்டும்தான் நடந்தது. எனவே அதே போன்ற சூழல் மீண்டும் இந்திய அரசியலுக்கு வந்துவிடக்கூடாது. இன்றைக்கு ஐஎன்டிஐஏ கூட்டணி என்று பார்த்தால் அந்த கூட்டணியில் ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதற்கு மம்தா பானர்ஜி தயாராக இல்லை. அது ராகுல் காந்தியின் பக்கத்திலே நின்று அவரை பிரதமராக்குவேன் என்று சொல்வதற்கு கெஜ்ரிவால் தயாராக இல்லை. அங்கிருந்து சரத்பவாரிலே இருந்து ஒவ்வொருவராக நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களை பார்த்தால் ஒவ்வொருவரும் தான் பிரதமராவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்ற நினைப்போடும் முனைப்போடும் தான் அந்த கூட்டணியை உருவாக்குவதற்கு முனைந்தார்கள். எனவே தப்பித்தவறி இந்த கூட்டணி ஆட்சி நாற்காலியில் அமர்ந்து விட்டால் யார் பிரதமர் என்பதில் முதல் நாளிலேயே போட்டி உருவாகிவிடும். அதற்கு பிறகு யார் பிரதமராக இருந்தாலும் அவருடைய நாற்காலியை கவிழ்ப்பதற்கு மற்றவர்கள் முனைவார்கள். இப்பொழுது பத்தாண்டு காலமாக இந்தியா ஒரு தெளிவான பாதையில், வளர்ச்சி பாதையில் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலகம் முழுவதும் பொருளாதாரத்துறையில் தேக்கம் இருந்தாலும் கூட எட்டு விழுக்காடு அளவுக்கு வளர்ச்சி விகிதத்தை அடைந்திருக்கக்கூடிய சாதனையை இந்தியா மட்டும்தான் மோடியின் அரசால் பெற்றிருக்கிறது. இங்கே மோடி என்கிற ஒரு தனிநபரை மையப்படுத்தி கூட்டணி உருவாகிறது. எனவே நாளை வெற்றி பெற்றால் மோடிதான் பிரதமராக வருவார். மோடி பிரதமராக வந்தால் ஏற்கனவே பத்தாண்டு காலம் ஊழலற்ற ஆட்சியை தந்திருக்கிறார். இன்னும் ஐந்தாண்டு காலம் அவரே இருந்தால் இந்த வளர்ச்சி திட்டங்கள் தொடர்ந்து நடக்கும். அகில உலக அளவில் கூட இந்தியாவினுடைய பெருமை மேலும் உயரும் என்று தேசத்தை முன்னிலைப்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் களங்கத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்று மாநிலத்தை மையப்படுத்தித்தான் காமராஜர் மக்கள் கட்சி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறது. இப்பொழுதும் நான் சொல்கிறேன், இந்த நாடு நலம் பெற வேண்டும் என்றால் மோடி மூன்றாவது முறையும் பிரதமராக வர வேண்டும். இவர்கள் பேசுவதையெல்லாம் இந்த மக்கள் நம்ப தயாராக இல்லை. பாசிச ஆட்சி மோடியினுடைய ஆட்சி என்று சொல்கிறார்கள். நெருக்கடி கால கொடுமைகளை கொஞ்சம் திரும்பி பார்த்தால் இந்த நாட்டில் பாசிச ஆட்சியை வழங்கியது இந்திரா காந்தியா மோடியா என்ற கேள்விக்கு ஸ்டாலினால் பதில் சொல்ல முடியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மகத்தான தலைவர்கள் அவ்வளவு பேரையும் நள்ளிரவில் சிறைக்கு அனுப்பினார். எந்த தலைவர் எந்த சிறையில் எந்த இடத்தில் இருக்கிறார் என்று யாருக்கும் தெரியாது.
காலம் காலமாக பாடுபட்டு வளர்த்தெடுத்த சுதந்திர போராட்டத்தின் விளைவாக நமக்கு கிடைத்த கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, கூட்டம் கூடும் உரிமை, எல்லா உரிமைகளையும் குழி தோண்டி புதைத்துவிட்டு மிக மோசமான எதேச்சதிகாரத்தை நடத்தி காட்டியது யார்? இந்திரா காந்தி தானே. அந்த இந்திரா காந்தியினுடைய வாரிசுகளாக வந்து நிற்பவர்கள் தானே ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியும். அவர்கள் முதுகுக்கு பின்னாலே நின்று சாமரம் வீசக்கூடியவராக நிற்பவர் தானே ஸ்டாலின் அவர்கள். எனவே மோடி எந்த ஆட்சியை கலைத்தார்? மோடி அகில இந்திய அளவில் எந்த தலைவர்களை உள்ளே அனுப்பி வைத்தார்? ஊழல் செய்து தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு பொது சொத்தை கொள்ளையடித்த மனிதர்கள் அவர்கள் ஒரு பக்கம் இடியின் மூலமாகவும் இன்னொரு பக்கம் ஐடியின் மூலமாகவும் இன்னொரு பக்கம் சிபிஐ மூலமாகவும் முற்றுகையிடப்படுகிறார்கள். தவறான மனிதர்கள் சிறைக்கு செல்கிறார்களே தவிர அரசியல் தலைவர்கள் ஒவ்வொருவரையும் ஒரே நாளில் சிறைக்கு அனுப்ப வேண்டும் என்ற சிந்தனை மோடிக்கு இருக்கிறதா? ஆனால் அப்படி சிந்தித்தவர் இந்திரா காந்தி, செயற்படுத்தியவர் இந்திரா காந்தி, பாசிசத்தை இந்த மண்ணில் கொண்டு வந்து சேர்த்தவர் இந்திரா காந்தி. எனவே அந்த குடும்ப வாரிசுகள் மூலமாக இந்த நாட்டில் ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. இந்த நாட்டில் ஜனநாயகம் இன்னும் பழுதுபடவில்லை, சிதையவில்லை. இவர்கள் திரும்ப திரும்ப சொல்கிறார்கள், மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்துவிட்டால் அதிபர் ஆட்சியை தருவார் என்று. எதை அடிப்படையாக வைத்து சொல்கிறார்கள்? இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் தெளிவாக இருக்கிறது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பொறுத்தவரையில் அதனுடைய பேசிக் பிரின்சிபல்ஸ், அடிப்படை லட்சியங்கள் என்னவோ அவற்றை யாராலும் தகர்த்துவிட முடியாது. எனவே அரசியலமைப்பு சட்டத்திற்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை, ஜனநாயகத்திற்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை, மதச்சார்பின்மை என்கிற கொள்கைக்கும் மோடி அரசின் மூலம் எந்த விதமான ஆபத்தும் இல்லை. எந்த ஒரு இஸ்லாமியருக்கும் எந்த ஒரு கிறித்துவருக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த விதமான இழப்பும் இல்லை. ஆனால் இல்லாதவற்றையெல்லாம் சொல்லி வெறுப்பு அரசியலை வளர்த்தெடுத்து இந்த நாட்டில் பிளவு சக்திகளாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை முழுவதுமாக புறந்தள்ளிவிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் மக்கள் நின்று வாக்களித்து மோடியை மூன்றாவது முறையும் அந்த நாற்காலியில் அமரச் செய்வதன் மூலம்தான் இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி மேன்மையுறும், இந்த நாட்டில் அத்தனை நலத்திட்டங்களும் செழுமையுறும். அதற்காகத்தான் காமராஜர் மக்கள் கட்சி இங்கே இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிக்கிறது. அண்ணாமலையை பொறுத்தவரையில் அண்ணாமலை இன்று வரையில் தன்னுடைய பணியை மிகச்சிறப்பாக செய்கிறார். இன்றைக்கு அண்ணாமலையின் மூலமாகத்தான் தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் கிராமங்கள் வரை பாரதிய ஜனதா கட்சி பேசுபொருளாக மாறியிருக்கிறது.
இதற்கு முன்பு எங்கே இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்று கேட்டவர்களுக்கு எங்கும் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்ற பதிலை அண்ணாமலை தான் இந்த தமிழ்நாட்டில் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அந்த அண்ணாமலையின் மீது நம்முடைய பிரதமர் மிகுந்த நம்பிக்கையை வைத்திருக்கிறார். அவருடைய வற்புறுத்தலிலே தான் இந்த அண்ணாமலை இப்பொழுது கோவையின் வேட்பாளராக நிற்கிறார். எனவே இவர் வேட்பாளராக நின்று பெருவாரியான மக்களின் வாக்குகளை பெற்று வெற்றி பெற வேண்டும். இவர் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும். இந்த தமிழகத்திற்கு வேண்டிய அத்தனை நல்ல திட்டங்களுக்கும் அவர் துணை நின்று இந்த மக்களின் நலனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அவர் அர்ப்பணிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மேலே மோடியை காமராஜர் மக்கள் கட்சி ஆதரிக்கிறது. இங்கே அண்ணாமலையையும் பாரதிய ஜனதா கட்சியையும் அதன் கூட்டணி வேட்பாளர்களையும் நாங்கள் ஆதரிக்கிறோம்.
அதிமுக வேட்பாளர்கள் மற்றும் திமுக வேட்பாளர்கள் நிறுத்தியிருக்கிற வேட்பாளர்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதிமுக திமுக நான் தான் தெளிவாக சொன்னேன், நீங்கள் தயவு செய்து இது நடக்கக்கூடியது நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாட்டை ஆளப்போவது யார் என்கிற கேள்விதான் உங்கள் முன்னாலே வந்து நிற்க வேண்டும். இந்த நாட்டை ஆளப்போவது இருபத்தி ஓரு இருபத்தி மூணு இடங்களில் நிற்கக்கூடிய திமுக அல்ல. திமுக இருபத்தி மூன்று தொகுதிகளில் நிற்கிறது என்றால் இருபத்தி மூன்று இடங்களிலும் அவர் வெற்றி பெற்று விட்டாலும் கூட ஸ்டாலின் பிரதமராகிவிட முடியுமா? அல்லது எடப்பாடி இப்பொழுது நிற்கிறார், எடப்பாடி இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலும் வெற்றி பெற்று விட்டால் அவர்கள் போய் பிரதமராக முடியுமா? எனவே இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டியது ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி, இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி. தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு மோடி தான். மோடியினுடைய கடந்த கால பத்தாண்டு கால சாதனைகளை சொல்லி அவர்கள் வாக்குகளை கேட்கிறார்கள். இந்த இந்தியா கூட்டணியில் ஒருவரை சொல்ல முடியவில்லை. கேட்டால் ஒருவரை சொல்ல வேண்டியது ஜனநாயகத்திற்கு அவசியமில்லை என்கிறார்கள். ஜனநாயகத்திற்கு அவசியமில்லை என்று ஒருவரையும் சொல்லாமல் நிற்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு வாக்களித்தால் அதன் விளைவு என்ன ஆகும்? அதைத்தான் நான் சொல்கிறேன். ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் இட்செல்ஃப் என்று ஆகிவிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடைபெற்ற அந்த மோசமான அவலக்காட்சி அரங்கேறிவிடும். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறில் ஒரு நாடாளுமன்ற தேர்தல். அப்படி என்றால் ரெண்டாயிரத்தி ஒன்னில் தானே அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வர வேண்டும். தொண்ணூத்தி எட்டிலேயே ரெண்டு ஆண்டுகளில் இன்னொரு நாடாளுமன்ற தேர்தல், பிறகு தொண்ணூத்தி ஒன்பது ஒரு ஆண்டிலேயே இன்னொரு நாடாளுமன்ற தேர்தல். மூன்று நாடாளுமன்ற தேர்தல்கள் மூன்றே ஆண்டுகளுக்குள்ளே இந்த நாடு சந்தித்திருக்கிறது என்றால் இது போன்ற சூழ்நிலை வராமல் தடுப்பதற்காவது நீங்கள் மோடியை ஆதரிக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். இங்கே கேள்வி, இந்தியா கூட்டணி யாரை முன்னிறுத்துகிறது, அவர்களுக்கு வாக்களிக்க போகிறோமா, அல்லது நாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிற்கக்கூடிய மோடியை ஆதரிக்கப் போகிறோமா? அவ்வளவுதானே தவிர இங்கே ஸ்டாலினுக்கும் எந்த இடமும் இல்லை, எடப்பாடிக்கும் எந்த இடமும் இல்லை. எனவே திமுக அதிமுக குறித்து அதிகமாக நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் யோசிக்க வேண்டியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருகிற பொழுது அங்கே நிச்சயமாக அதற்கான களத்தில் ஸ்டாலின் இருப்பார், அதற்கான களத்தில் எடப்பாடி இருப்பார். எனவே அவருடைய தவறுகளை நாம் விமர்சிப்பதற்கும் அவர்களுக்கு அவர்களை பற்றி பேசுவதற்கும் இடம் இருக்கிறது. இப்பொழுது நடக்கக்கூடியது நாடாளுமன்ற தேர்தல் என்கிற முறையில் இந்த ரெண்டு பேரையும் புறம் தள்ளிவிட்டு தான் நாம் பார்க்கிறோம்.
அதே போல கோவையை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டி ப்ராப்ளம் ஒன்று மிகப்பெரிய problem. Petrol diesel prices hike, gas price hike. நானூறுரூவா இருந்தது இப்போ ஆயிரம் ரூபா வந்துருச்சு. விமான நிலைய விரிவாக்கம் ஒன்று, ரயில் நிலையத்தில் புது ரயில்கள், இதைய மையப்படுத்தி தான் அந்த வேட்பாளர்கள் இது பண்றாங்க. மத்திய அரசோட வாக்குறுதி என்ன?
அதாவது எந்த ஒரு ஆட்சியை நடந்தாலும் அந்த ஆட்சியை மனிதர்கள் தான் நடத்துவார். வானத்திலிருந்து வந்திறங்கக்கூடிய தேவர்கள் நடத்துவதில்லை. மனிதர்கள் என்று சொன்னாலே நிறையும் குறையும் உள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள். எனவே மோடியினுடைய ஆட்சியில் ஒரு குறை கூட கிடையாது என்றெல்லாம் நான் சொல்ல வரவில்லை. நீங்கள் ஜிஎஸ்டியில் சில பிரச்சனைகள் இருக்கிறதா, அதை தீர்ப்பதற்கு நிர்மலா சீதாராமன் முனைகிறார், அதை தீர்ப்பதற்கு மோடி அரசு முனையும். எனவே மீண்டும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றன என்று பட்டியலை கொடுப்பதற்கு தான் இங்கிருந்து அண்ணாமலையை நீங்கள் அனுப்பி வைக்கிறீர்கள். இங்கு இருக்கக்கூடிய அண்ணாமலை போவார், அவர் பிரதமரிடம் நெருக்கமாக அமர்ந்து பேசக்கூடிய அளவுக்கு தன்னுடைய செல்வாக்கை வளர்த்து கொண்டிருக்கிறார். எனவே ஜிஎஸ்டி பிரச்சனையிலே இருந்து எல்லாவற்றையும் பார்க்கலாம். இன்றைக்கு நீங்கள் கோவை மாவட்டத்தை பொறுத்தவரையில் சிறு தொழில் குறு தொழில் அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் மின் கட்டணத்தினுடைய உயர்வு தானே. இந்த மின் கட்டணம் மூன்று மடங்கு நான்கு மடங்கு உயர்ந்திருக்கிறதே, இதற்கு மோடி அரசா காரணம்? இதற்கு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு தானே காரணம். எனவே இந்த கோவையை பொறுத்தவரையில் தொழில் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதில் முதல் குற்றவாளியாக நிற்பது இங்கே இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு தான், நாம் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் தான்.
தொழில் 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 அமைப்புகள் எல்லாம் வந்துட்டு ஜிஎஸ்டி தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, நான் ஜிஎஸ்டியில் பிரச்சனை இருக்கிறது, நான் இல்லை என்று நான் வந்து நான் பாரதிய நான் நண்பன் நீங்க நான் தெளிவாக புரிஞ்சுங்க, நான் பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினர் இல்லை, நான் பாரதிய ஜனதா கட்சியில் உள்ளவன் இல்லை சொல்றேன்.
ஆ இல்ல, தமிழக அரசு தான் காரணம் அப்படின்ற மின் கட்டணம் தான் காரணம்னு சொன்னீங்க. ஆனா இப்ப ஆதரவு கொடுக்குறீங்க, அது சரி.
ஆனால் அதான் சொல்றேன், பெரும்பாலான நல்லனவற்றை செய்யக்கூடியதை பார்த்து தேர்ந்து தெளிந்து தான் நான் ஆதரவை அளிக்கிறேன். என் கட்சி ஆதரவாக நிற்கிறது. என்னை பொறுத்தவரையில் நான் தெளிவாக சொல்கிறேன், ஜிஎஸ்டி விவகாரத்தில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கின்றன. அந்த சிக்கல்களை எல்லாம் நாம் உட்கார்ந்து பேசி தீர்க்க வேண்டும். இன்னொரு ஐந்தாண்டு காலம் வாய்ப்பு கிடைக்கிற பொழுது எவையெல்லாம் இந்த பிரச்சனைகளோ அந்த பிரச்சனைகளை நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, முப்பத்தி ஒன்பது பேர் இங்கிருந்து நாற்பது தொகுதி பாண்டிச்சேரியோடு இருக்கு. முப்பத்தி ஒன்பது பேர் திமுக கூட்டணியை சார்ந்தவர்கள் தான் போனார்கள்.
என்றைக்காவது இந்த முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றாக போய் பிரதமரை சந்தித்து அல்லது நிர்மலா சீதாராமன் முன்னாலே உட்கார்ந்து இந்த ஜிஎஸ்டி பிரச்சனையிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய தொழில் முடக்கம் அதற்கான பிரச்சனை வரையில் பேசி இருக்கிறார்களா? எனக்கு நீங்கள் சொல்லுங்க.
அவங்க சொல்றது எல்லாமே G S T council has to take the final call. G S T Nirmala Sitharaman finance minister எந்த முடிவும் எடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
அதுதான் அது அது வந்து இதை பலமுறை அவங்க சொல்லிட்டாங்க, நாடாளுமன்றத்திலே அவங்க வெளிப்படுத்திட்டாங்க.
ஜிஎஸ்டி கவுன்சில் தான் முடிவு பண்ணணும்.
இது ஜிஎஸ்டி கவுன்சில் தான் பண்ணுதுன்னா ஜிஎஸ்டி கவுன்சிலில் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர், இந்த மாநிலத்தின் நிதியமைச்சர் இவர்களும் அதில் இடம்பெற்றிருக்கிறாங்க.
இவங்க போய் மினிஸ்டர் மீட் பண்ணாலும் what is the use? Council தானே சார் முடிவு பண்ணுது.
கவுன்சில் தான் முடிவு பண்ண. கவுன்சிலில் you have to register your protest, you give your own suggestion, you ask them to reconsider G S T. அதனால வந்து நீங்க நேரா போங்க, நீங்க வந்து போ.
இந்த விஷயத்துல பாஜகவின் பங்கு என்ன இருந்தது?
பாஜகவின்
பாஜகவுடைய பங்கு என்ன இருந்துச்சு? ஜிஎஸ்டி கவுன்சில் தான் முடிவெடுக்குது, ஜிஎஸ்டினால தான் தொழிலை பாதிப்பு பாதிச்சிருக்குது. இதுக்கு பாஜக என்ன ஸ்டெப் எடுத்துச்சு?
சார் ஜிஎஸ்டி விவகாரம் தான் பாஜக, அதாவது தொழிலை பாதித்திருப்பது முழுவதுமே ஜிஎஸ்டி விவகாரம் மட்டும் இல்லை ஐயா.
ஆனா பெருவாரியான பாதிப்பு ஜிஎஸ்டி தான்.
இப்ப நான் ஒரு பக்கம் ஜிஎஸ்டி என்பது பார்க்கிற பொழுது நீங்க மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இன்னைக்கு படுத்து போனதுக்கு தாழ முடியாத மின்கட்டண உயர்வு தானே ஐயா. அந்த பக்கமும் பாருங்க, அந்த மின்கட்டண உயர்வு மேலேருந்து மோடி போடலை, அதை முழுக்க இங்க இருக்கிற திராவிட மாடல் அரசு தான் போட்டிருக்கு.
இல்லை, இப்போ மின் கட்டணத்தினால பாதிப்பு இருக்கு, ஓகே. ஆனா மின் கட்டணத்தை மட்டுமே குற்றம் சாட்டக்கூடிய பாஜக ஏன் இந்த ஜிஎஸ்டியை பத்தி கண்டுக்க மாட்டேங்கிறதுதான் கேள்வி.
நான் வந்து நோ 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 இல்லை, I you see I agree with you, there is some problem in G S T, but the problem has to be sorted out. அதுக்கு வந்து நீங்கள் அடுத்த முறை ஐந்தாண்டு காலம் நீங்கள் வாய்ப்பை வழங்குற பொழுது என்ன உங்களுக்கு there is no other alternative. நீங்கள் மறந்தும் இன்னொரு முறை ராகுல் காந்தியோ மற்றவர்களோ இந்த ஆட்சி வருவதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே மீண்டும் மோடி தான் வரப்போறார். அப்படி மோடி வரும்போது நாம மிகுந்த நட்புணர்வோட இதில் உள்ள பிரச்சனைகளை சொல்ல முடியும். நிர்மலா சீதாராமனே ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த தமிழச்சி தானே. எனவே நிர்மலா சீதாராமன் இங்கே இருக்கிற முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல பேருக்கு லாங்குவேஜ் பேரியர் இருக்கலாம், அவர்களால் நினைத்ததையெல்லாம் வெளிப்படுத்த முடியாமல் இருக்கலாம். அதுதான் துரைமுருகனே சொல்லிட்டாரே, ஒன்று ஹிந்தி தெரியணும் அல்லது இங்கிலீஷ் தெரியணும், ரெண்டும் தெரியாதவன் எதுக்கு நாடாளுமன்றத்துக்கு போகணும் அப்படின்னு துரைமுருகனே சேம் சைட் கோல் போட்டிருக்காரு. ஆனால் நாம் நீங்கள் தான் நிர்மலா சீதாராமன் வந்து tamil தெரிஞ்சவர், தமிழர் தான், போய் தமிழில் சொல்லுங்க. இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் மேலே நீங்கள் மாற்றி போடாதீங்க. ஜிஎஸ்டி கவுன்சிலாண்ட யார் பேசுறது? நாங்களா போய் ஜிஎஸ்டி கவுன்சில் நேராக போய் பார்க்க முடியும்? நாங்கள் உங்களை தானே தேர்ந்தெடுத்திருக்கோம். You are my representative, so you have to represent my case to G S T. அதை நீங்கள் சொல்லுங்க. அதனால் இது வந்து முழுக்க நாம் பேசி தீர்க்க வேண்டியது. என்னென்ன பிரச்சனை இருக்கோ பிரச்சனைகளை பட்டியலிடுவோம், பட்டியலிட்டு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயல்வோம். வெறும் போராட்டங்களினால் எந்த தீர்வும் வராது. உரையாடல்களின் மூலமாகத்தான் எல்லா தீர்வும் வரும் என்று சொல்வதுதான் காந்தி. அதை நான் நம்புறேன்.
பாஜக பொறுத்த வரைக்கும் தேர்தல் அரசியல் தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்கன்றது ஒரு குற்றச்சாட்டு எதிர்க்கட்சி தரப்புல வச்சுட்டு இருக்காங்க.
எல்லா
இன்னொன்னு, பெட்ரோலிய நிறுவனங்கள் தான் அந்த பெட்ரோல் விலை உயர்வை வந்து நிர்ணயிக்கிறாங்க, மத்திய அரசு எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொன்ன நிலையில இப்ப தேர்தல் அறிவிச்ச பிறகு பெட்ரோலிய பொருள் விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்ப எப்படி சாத்தியமாகுது?
எல்லாமே தேர்தல் அரசியல் தான் ஐயா. இதையெல்லாம் நான் நியாயப்படுத்துறதுக்கு இங்கே வந்து உட்காரல உங்க முன்னால. எல்லா கட்சிகளுமே தேர்தல் அரசியல் தான், எல்லா எல்லாமே தான்.
பாஜக அதான் பண்ணிருக்கு.
எப் அதாவது ஒரு நல்லதை செய்ய வேண்டும் என்றால் அந்த நாற்காலியில் போய் உட்காரணும். நாற்காலியில் உட்கார்ந்தாதான் நல்லதை செய்ய முடியும். அந்த நல்லதை செய்வதற்கு சில நெளிவு சுழிவுகளை மேற்கொண்டு அந்த இடத்தை அடைவதற்கு முயன்று பார்ப்பதில் தவறு.
தேர்தலுக்கு பிறகு மீண்டும் பெட்ரோலிய பொருட்கள் விலை உயர வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா உயரும், அடுத்த தேர்தல் வரும்போது இறங்கும். சரி, ரொம்ப நன்றி.